மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பெருமக்கள் மாணவி மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த காணொலியில் என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியில் 1910 காலி பணியிடம் தமிழ்நாடு வேலைவாய்ப்பு ரிலேட்டடாக ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள்னு வச்சுக்கோங்க. தமிழ்நாடு அரசு தேர்வாணைய பணியாணையம் ஒரு முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இதில் டிஎன்பிஎஸ்சியில் எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓகே, இதான் அந்த அப்டேட்டு. தமிழ்நாடு அரசில் 1910 வேலை வாய்ப்பு டிஎன்பிஎஸ்சி புதிய அறிவிப்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐடிஐ DIPLOMA 10ஆம் வகுப்பு தகுதிக்கான கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் அறிவிப்பை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டுள்ளது. 1910 காலி பணியிடங்களுக்கு மேற்கொண்ட கல்வி தகுதியினை உடைய 18 வயது நிரம்பியவர்கள் ஜூன் 13ஆம் தேதியிலிருந்து ஜூலை 2ஆம் தேதி வரை www.tnpscgovernment.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். இதற்காக ஊதியமாக 18,000 முதல்ல ரூபாய் 56,900 மற்றும் 21,100, 67,100 என டிஎன்பிஎஸ்சி தனது அறிவிப்பில் தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா தேர்வாளர்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தகுதி வந்து 10ஆம் வகுப்பு. ஸோ எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா 10th standard தான். அதே மாதிரி ஐடிஐ DIPLOMA படித்தவங்க இந்த டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரிங்களா? டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சி டெட்டு டிஆர்பி ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மாணக்கர் கல்வி அகாடமி யூடியூப் சேனல் அடுத்தடுத்த அப்டேட் உடனடியாக வந்துகிட்டே இருக்கும். நன்றி.